அனைத்து உறவுகளுக்கும் எனது அன்பான வணக்கம். கவியரங்க நேரம் இது. கன்னல் சுவை தலைப்பினிலே கவிபாட வந்துள்ளோம். கவியரங்க நேரம் இது. கன்னல் சுவை தலைப்பினிலே கவிபாட வந்துள்ளோம். தரணி போற்றும் தைப்பொங்கல், தாழ் பணியும் தைத்திங்கள். நாம் தாழ் பணியும் தைத்திங்கள். என் மாணாக்கர் பதின்மரோடு, கவிக்குயில்கள் பதின்மரோடு நானும் உங்கள் முன் கவி படைக்க வந்துள்ளோம். இனிதாக இந்த கவியரங்கத்தை ஆரம்பித்து வைக்கின்றோம். என் தலைமை கவியோடு எனது கவியரங்கத்தை ஆரம்பித்து வைக்கின்றேன். நாங்கள் இன்று அல்ல, 2000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த தைத்திங்கள் நாளை பெருவிழாவாக கொண்டாடி வருகின்றோம். அதை தை நீராடல் என்ற பெயரிலேயே நாங்கள் அதை விழாவாக கொண்டாடி வந்திருக்கின்றார்கள் எமது மூதாதையர்கள். தை நீராடல் என்பது நீராடி இறைவனை வரம் வேண்டி அவர்கள் விரதம் இருந்து கொண்டாடி வந்திருக்கின்றார்கள். அதுவே காலப்போக்கில் தை பொங்கல் என்று மாறி வந்திருக்கின்றது. ஆனால் யோசித்து பாருங்கள், 2000 வருடங்களாக நாங்கள் இந்த தை திங்கள் விழாவை கொண்டாடி வருகின்றோம். எப்படி என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எமது மூதாதையர் தமக்கு பின்வந்த ஒவ்வொரு சந்ததியினருக்கும் எமது பண்புகளை, எமது மொழியை, எமது பண்பாட்டை, எமது பண்டிகைகளை சொல்லிக் கொடுத்து செய்து காட்டியே எமது கையில் கொண்டு வந்து இப்பொழுது தந்திருக்கின்றார்கள் தைப்பொங்கலாக. இது இன்னும் பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் இந்த தைப்பொங்கல் வாழ வேண்டும், நாங்கள் கொண்டாட வேண்டும் என்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நிலத்திலும் புலத்திலும் இருக்கும் பெற்றோர்கள் எமது குழந்தைகளுக்கு, முக்கியமாக இந்த புலம்பெயர் மண்ணில் இருக்கும் பெற்றோர்களாகிய நாங்கள் எமது குழந்தைகளுக்கு இந்த விழாக்களை செய்து காட்ட வேண்டும். அதையே எமது தயாளன் சார் செய்து காட்டிக் கொண்டிருக்கின்றார். அதுபோல நாங்களும் வீடுகளில் அழகாக அந்த தைப்பொங்கலை இந்த எங்களது சிறார்களுக்கு செய்து காட்ட வேண்டும், அவர்களை செய்ய வைக்க வேண்டும். இவர்கள்தான் அடுத்த சந்ததிகளுக்கு கொண்டு போக போகின்றார்கள். அந்த வகையில் எனது தலைப்பு அமைகின்றது. புலம்பெயர் மண்ணில் தைப்பொங்கல் என்ற தலைப்பில் நான் கவி பாடுகின்றேன். எனது தலைமை கவி. இன்று என்னை ஏற்றி வைத்த இறைவனுக்கு முதல் வணக்கம். தலைமை கவி பாட வைத்த தமிழ் மொழியே உயிர் வணக்கம். இன்று என்னை ஏற்றி வைத்த இறைவனுக்கு முதல் வணக்கம். தலைமை கவி பாட வைத்த தமிழ் மொழியே முதல் வணக்கம். ஆவலோடு காத்திருக்கும் ஆன்றோர் சபைக்கு நிறை வணக்கம். தளம் தந்த தயாளன் ஆசான் தருகின்றேன் இனிய வணக்கம். தளம் தந்த தயாளன் ஆசான் தருகின்றேன் இனிய வணக்கம்.
சங்கம்.
<laughs> புலம்பெயர் மண்ணில் தைப்பொங்கல். புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழ்கின்றோம், புதிய மண்ணில் தடம் பதித்து நடக்கின்றோம். புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழ்கின்றோம், புதிய மண்ணில் தடம் பதித்து நடக்கின்றோம். நிலமங்கள் தாய் மண்ணை விட்டு வந்தோம், நிலாச்சோறும் அம்மாவும் பிரிந்து வந்தோம். நிலமங்கள் தாய் மண்ணை விட்டு வந்தோம், நிலாச்சோறும் அம்மாவும் பிரிந்து வந்தோம். உலகெங்கும் உறவுகளும் வாழ்கிறார்கள், ஊர்தோறும் குழந்தைகளும் பிறக்கிறார்கள். உலகெங்கும் உறவுகளும் வாழ்கிறார்கள், ஊர்தோறும் குழந்தைகளும் பிறக்கிறார்கள். பலவாறு கலாச்சாரம் காண்கிறார்கள், பாரினிலே புரியாமல் திகைக்கிறார்கள். பலவாறு கலாச்சாரம் காண்கிறார்கள், பாரினிலே புரியாமல் திகைக்கிறார்கள். எந்த வழியில் போவதென தெரியாது, எடுத்துரைக்க வேண்டியது நாங்கள் என்றோ. எந்த வழியில் போவதென தெரியாது அவர்களுக்கு, எடுத்துரைக்க வேண்டியது நாங்கள் என்றோ. எந்த மொழியில் கதைத்தாலும் கடமைதானே, எனது மொழியில் கதைத்தாலே முகவரியே. எந்த மொழியில் கதைத்தாலும் கடமைதானே, எனது மொழியில் கதைத்தாலே முகவரியே. இந்த நாளில் தைப்பொங்கல் காட்டிடுவோம், எப்படி நாம் செய்வதென புகட்டிடுவோம். இந்த நாளில் தைப்பொங்கல் காட்டிடுவோம், எப்படி நாம் செய்வதென புகட்டிடுவோம். நம் பண்பாடு காப்பவரும் இவர்கள்தான், நாளைய தலைமுறையும் இவர்கள்தான். நம் பண்டிகைகள் காப்பவரும் இவர்கள்தான், நாளைய தமிழரினம் இவர்கள்தான். சும்மா நான் சொல்லவில்லை அவையோரே, சும்மா நான் சொல்லவில்லை அவையோரே, சொல்லுங்கள் வாழையடி வாழையாக. சும்மா நாம் விட்டுவிட்டால் அவையோரே, சொல்லுகின்றேன் தைப்பொங்கல் அழிந்துவிடும். சும்மா நாம் விட்டுவிட்டால் அவையோரே, சொல்லுகின்றேன் தைப்பொங்கல் அழிந்துவிடும். சொல்லுகின்றேன் புலம்பெயர் மண்ணில் தைப்பொங்கல் அழிந்துவிடும். எம்மை நாம் வந்த மண்ணில் நிலை நிறுத்த எதிர்கால சந்ததிக்கும் பொங்கல் வைப்போம். எம்மை நாம் வந்த மண்ணில் நிலை நிறுத்த எதிர்கால சந்ததிக்கும் பொங்கல் வைப்போம். எம்மை நாம் வந்த மண்ணில் நிலை நிறுத்த எதிர்கால சந்ததிக்கும் இது போன்ற பொங்கல் விழா நிகழ்த்திடுவோம். எதிர்கால சந்ததிக்கும் இது போன்ற பொங்கல் விழா நிகழ்த்திடுவோம். இதுவரையும் என் கவி கேட்டோருக்கு மிக்க நன்றி, நன்றி என்றோ. இப்போது 10 கவிக்குயில்கள் எமது மாணவ செல்வங்களை நான் தைப்பொங்கல் கவிதையினை தங்கள் பார்வையில் தர அவர்களை வரவேற்கின்றேன். ஒவ்வொருவராக அவர்களை அழைக்கின்றேன். முதலாவதாக ஒரு கவிக்குயிலை அழைக்கின்றேன். இப்போது சாந்த சுபாவம் செம்மையாக பேசும் சாருகா உதயசங்கர். சாந்த சுபாவம் செம்மையாக பேசும் சாருகா உதயசங்கர் சாறாக பிழிந்து தேன் சுவையில் தித்திக்க உமது கவிதையை தந்திடுவீர். வாரி.
முகவரி தந்த முதல் மொழியே, முதன்மையான தமிழ் மொழியே, அகத்தில் புறத்தில் தொழுகின்றேன், அன்னை தமிழே வணங்குகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். கூடி நின்று பொங்கலிடும் கூட்டம் இது. செங்கதிரோன் தாழ்பணியும் தமிழர் நாம், செய் நன்றி மறவாத தமிழர் நாம். செங்கதிரோன் தாழ்பணியும் தமிழர் நாம், செய் நன்றி மறவாத தமிழர் நாம். மங்காத புகழ் கொண்ட தமிழர் நாம், மாடுகளை வணங்குகின்ற தமிழர் நாம். பொங்கலிடும் மரபு கொண்ட தமிழர் நாம், புதியவற்றை விரும்புகின்ற தமிழர் நாம். எங்கேயும் வாழ்ந்தாலும் தமிழர் நாம், இயற்கையை வணங்குகின்ற தமிழர் நாம். எங்கேயும் வாழ்ந்தாலும் தமிழர் நாம், இயற்கையை வணங்குகின்ற தமிழர் நாம். கூடி நின்று பொங்கலிடும் கூட்டம் இது, குதூகலித்து சேர்ந்து வாழும் கூட்டம் இது. கூடி நின்று பொங்கலிடும் கூட்டம் இது, குதூகலித்து சேர்ந்து வாழும் கூட்டம் இது. ஆடி நின்று ஆர்ப்பரிக்கும் கூட்டம் இது, அன்னை மண்ணை மறவாத கூட்டம் இது. பாடி பாடி வேலை செய்யும் கூட்டம் இது, பண்பாக உறவு பேணும் கூட்டம் இது. ஓடிப்போய் வாழ ஏங்கும் கூட்டம் இது, ஊரோடு வாழ விரும்பும் கூட்டம் இது. ஓடிப்போய் வாழ ஏங்கும் கூட்டம் இது, ஊரோடு வாழ விரும்பும் கூட்டம் இது. நன்றி, வணக்கம்.
இறுதியாக இறுதி வரியில் ஊரோடு வாழ விரும்பும் கூட்டம் இது என்று எமது எல்லோரது ஆசையும் சொல்லிவிட்டார் சாருகா அவர்கள். சாருகாவுக்கு நன்றி. அடுத்ததாக அடுத்து வரும் கவிக்கு கடும் முயற்சியில் கருத்தாக இருப்பவர், இதனால் ஜெயம் பெறுபவர் ஜெயந்திகா ஜெயதீஸ்வரன். 4 நாள் தைப்பொங்கல் என்ற தலைப்பில் நானிலம் கேட்க உன் கவியை தந்திடுவீர் வாரி.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை போன்ற செந்தமிழே, அழகிய சுந்தர தமிழே, சொன்னேன் சபையில் வணக்கங்கள், சொன்னேன் சபையில் வணக்கங்கள், சொர்க்கம் போன்ற தேன் தமிழே. நாம் 4 நாட்கள் பொங்கல் விழாவாக கொண்டாடுகின்றோம். போகி பொங்கல், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் போன்ற 4 பொங்கல் நாட்கள் ஆகும். இதில் நாம் தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல் இந்த ரெண்டையுமே முதன்மையாக கொண்டாடுகின்றோம். இந்த 4 பொங்கல் விழாக்களுமே எமக்கு ஆழமான கருத்துக்களை தருகின்றன. இந்த பொங்கல் நாட்களை பற்றி எனது கவிதை அமைகின்றது.
நாம் செய்யும் 4 நாள் தைப்பொங்கல். 4 நாள் தைப்பொங்கல் செய்திடுவோம். நல்ல நாளில் பழுதையெல்லாம் கழித்திடுவோம். 4 நாள் தைப்பொங்கல் செய்திடுவோம். நல்ல நாளில் பழுதையெல்லாம் கழித்திடுவோம். வான்புகழும் உழவனையும் வாழ்த்திடுவோம். வையத்துள் சூரியனை வணங்கிடுவோம். வான்புகழும் உழவனையும் வாழ்த்திடுவோம். வையத்துள் சூரியனை வணங்கிடுவோம். கோன் சிறக்கும் விவசாயம் போற்றிடுவோம். கொல்லையிலே பசுக்களுக்கும் பொங்கல் வைப்போம். நான் தமிழன் என்று கூறி பெருமைப்பட நானிலத்தில் சிறந்ததிந்த பண்டிகையாம். நான் தமிழன் என்று கூறி பெருமைப்பட நானிலத்தில் சிறந்ததிந்த பண்டிகையாம். ஆடியிலே விதைத்து நாமும் காத்திருந்து அறுவடையில் புத்தரிசி எடுத்ததனை தேடி நின்று பொங்கல் நாளில் அதனையிட்டு தித்திக்கும் வெல்லத்தில் பொங்கிடுவோம். தேடி நின்று பொங்கல் நாளில் அதனையிட்டு தித்திக்கும் வெல்லத்தில் பொங்கிடுவோம். ஓடி வரும் உறவுகளால் நாள் சிறக்க உணர்வுகளால் உருகிடுவோம் அந்நாளில். ஆடி பாடி களித்திடலாம் திருநாளில் ஆனந்தத்தில் வரவேற்போம் புத்தாண்டே. ஆடி பாடி களித்திடலாம் திருநாளில் ஆனந்தத்தில் வரவேற்போம் புத்தாண்டே. நன்றி, வணக்கம்.
நான் தமிழன் என்று கூறி பெருமைப்பட நானிலத்தில் சிறந்ததிந்த பண்டிகையாம் என்று கூறி எம் எல்லோரையும் பெருமைப்பட வைத்து விட்டீர் உம் கவியில். நன்றி ஜெயர்த்திகா. அடுத்ததாக இனி நான் அழைக்க இருப்பது அமைதியான சுபாவம் கொண்ட ஜெனிஸ்கா சிவா. அவைதனிலே அன்போடு கவிதர வாரீர்.
முத்தே மணியே முத்தமிழே, முதன்மையான என் மொழியே, சொத்தே எங்கள் சொர்க்கம் நீ, சொன்னேன் வணக்கம் வணக்கம் என்றோ. அன்பாலே இணைக்கின்ற தைப்பொங்கல், வண்ணங்கள் காட்டி நிற்கும் தைப்பொங்கல், வடிவான கோலமிட்டு தைப்பொங்கல். வண்ணங்கள் காட்டி நிற்கும் தைப்பொங்கல், வடிவான கோலமிட்டு தைப்பொங்கல். எண்ணங்களில் ஏற்றம் கொண்ட தைப்பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் தைப்பொங்கல். எண்ணங்களில் ஏற்றம் கொண்ட தைப்பொங்கல், எல்லோரும் கொண்டாடும் தைப்பொங்கல். பண்டங்கள் பல கொண்ட தைப்பொங்கல், பண்புகளை எடுத்தியம்பும் தைப்பொங்கல். கண் போல காக்க வேண்டும் தைப்பொங்கல், காலத்தால் பேச வேண்டும் தைப்பொங்கல். கண் போல காக்க வேண்டும் தைப்பொங்கல், காலத்தால் பேச வேண்டும் தைப்பொங்கல். அன்பாலே இணைக்கின்ற பொங்கல் அறுவடையை கொண்டாடும் தைப்பொங்கல். அன்பாலே இணைக்கின்ற தைப்பொங்கல் அறுவடையை கொண்டாடும் தைப்பொங்கல். உன்னதமாய் திகழ்கின்ற தைப்பொங்கல் உழவர்கள் நன்றி சொல்லும் தைப்பொங்கல். உன்னதமாய் திகழ்கின்ற தைப்பொங்கல் உழவர்கள் நன்றி சொல்லும் தைப்பொங்கல். மென்மையான எறும்புக்கும் கோலமிட்டு மேதினியில் பணிகின்ற தைப்பொங்கல். மென்மையான எறும்புக்கும் கோலமிட்டு மேதினியில் பணிகின்ற தைப்பொங்கல். என் இனமே மகிழ்கின்ற தைப்பொங்கல் எல்லையில்லா ஆனந்தம் தைப்பொங்கல். என் இனமே மகிழ்கின்ற தைப்பொங்கல் எல்லையில்லா ஆனந்தம் தைப்பொங்கல். நன்றி, வணக்கம்.
அன்பாலே இணைகின்ற தைப்பொங்கல் என்று அன்பு மழை பொழிந்து விட்டீர். நன்றி ஜெனிஸ்கா. அடுத்ததாக இனி ஒரு ஆண் கவிக்குயிலை அழைக்கலாம் என்று இருக்கின்றேன். கலகலப்பில் பஞ்சமில்லை. வகுப்பில் இவருக்கு கலகலப்பில் பஞ்சமில்லை. கருத்தாக கவிபாட வாருங்கள் டிலக்ஷன் கோபாலகிருஷ்ணன்.
அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் நிறைந்த மாமணியே, மாண்பு கொண்ட செம்மொழியே, பண்புகள் கூறும் தமிழ் மொழியே, பாடல் சொல்வேன் வழக்கங்கள். தாய் மண்ணில் தைப்பொங்கல் சொர்க்கமென்றோ. மண்பானை தேடி நாமும் வாங்கிடுவோம். மண்பானை தேடி நாமும் வாங்கிடுவோம். மணங்கமலும் மாம்பழமும் தேடிடுவோம். பண்ணாக புத்தரிசி எடுத்திடுவோம். பல பழமும் மறவாது சேர்த்திடுவோம். உண்ண நாமும் பலகாரம் செய்திடுவோம். உண்ண நாமும் பலகாரம் செய்திடுவோம். உறவினரை அன்போடு கூப்பிடுவோம். எண்ணமெல்லாம் நன்றி கூறி உருகிடுவோம். இதனாலே மெல்ல மனமெல்லாம் மகிழ்ந்திடுவோம். கரும்புகளோ கருத்து போய் விளைந்திருக்கும். கரும்புகளோ கருத்து போய் விளைந்திருக்கும். கப்பல் குலை கனிந்து நன்றாய் பழுத்திருக்கும். தெருவெல்லாம் விழாக்கோலம் பூண்டிருக்கும். தென்னோலை தோரணங்கள் காட்சி தரும். வருகின்ற உறவுகளால் நிறைந்திருக்கும். வடிவாக பொங்கல் நாள் சிறைப்படையும். தருகின்ற மகிழ்ச்சிக்கோ அளவில்லை. தாய் மண்ணில் தைப்பொங்கல் சொர்க்கமென்றோ. தருகின்ற மகிழ்ச்சிக்கோ அளவில்லை. தாய் மண்ணில் தைப்பொங்கல் சொர்க்கமென்றோ. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
தாய்மண்ணில் தைப்பொங்கல் சொர்க்கமென்றோ எனது உங்கவியில் சொல்லி எங்கள் எல்லோரையும் உருக வைத்தீர் டிலக்ஷன், நன்றி. அடுத்ததாக இன்னும் ஒரு ஆண் கவிக்குயிலை அழைக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆசையாக படிப்பார், அக்கறையாக கேட்பார், அக்சஜன் சுகந்தன். அவைதனிலே அழகாக பாடிடுவீர்.
அன்னை தமிழே எனதுயிரே, அனைத்துமான உயிர் மொழியே, உன்னை என்று வணங்குகின்றேன், உலகில் நீயே முதல் மொழியே. சாகாத வளம் கொண்ட தைப்பொங்கல், ஆதவனை கொண்டாடும் தைப்பொங்கல், அன்போடு நன்றி கூறும் தைப்பொங்கல். ஆதவனை கொண்டாடும் தைப்பொங்கல், அன்போடு கொண்டாடும் தைப்பொங்கல். பேதங்கள் காட்டாத தைப்பொங்கல், பெருமை மிகு மதங்களற்ற தைப்பொங்கல். நோதல்கள் போக்கிவிடும் தைப்பொங்கல், நோன்போடு கொண்டாடும் தைப்பொங்கல். பாதங்கள் பணிந்துவிடும் தைப்பொங்கல், பண்டிகையில் முதன்மையது தைப்பொங்கல். பாதங்கள் பணிந்துவிடும் தைப்பொங்கல், பண்டிகையில் முதன்மையது தைப்பொங்கல். பாகாக கொண்டாடும் தைப்பொங்கல், பகலவனை போற்றுகின்ற தைப்பொங்கல். பாகாக கொண்டாடும் தைப்பொங்கல், பகலவனை போற்றுகின்ற தைப்பொங்கல். போகாத சொர்க்கமல்லோ தைப்பொங்கல், பொல்லாங்கு இல்லாத தைப்பொங்கல். போகாத சொர்க்கமல்லோ தைப்பொங்கல், பொல்லாங்கு இல்லாத தைப்பொங்கல். இது பெருமை மிகு தைப்பொங்கல், அன்னை போல் முதன்மையான தைப்பொங்கல். சாகாத வளம் கொண்ட தைப்பொங்கல், சந்ததி நாம் மறவாத தைப்பொங்கல். சாகாத வளம் கொண்ட தைப்பொங்கல், சந்ததி நாம் மறவாத தைப்பொங்கல். நன்றி, வணக்கம்.
சந்ததி நாம் மறவாத தைப்பொங்கல் என எங்கள் சந்ததிக்கு, அடுத்த சந்ததிக்கு எடுத்துரைத்தீர் அக்ஷஜன், நன்றி. அடுத்ததாக நான் அழைக்கும் கவிதாயினி இரட்டைகளில் ஒருவர், இனிக்க இனிக்க பேசிடுவார், அபிஷயா ரவீந்திரன் இன்பத் தமிழில் கவிபாட அழைக்கின்றேன்.
நித்தம் பேசும் தமிழ் மொழியே, நினைத்தேன் உன்னை தேன் மொழியே. நித்தம் பேசும் தமிழ் மொழியே, நினைத்தேன் உன்னை தேன் மொழியே. சத்தமாக சொல்கின்றேன் சபையில் உனக்கு வணக்கங்கள். சத்தமாக சொல்கின்றேன் சபையில் உனக்கு வணக்கங்கள். பசுக்களையும் வணங்கிடுவோம் சிறுவர் நாம், பண்புகளை போற்றிடுவோம் சிறுவர் நாம். பசுக்களையும் வணங்கிடுவோம் சிறுவர் நாம், பண்புகளை போற்றிடுவோம் சிறுவர் நாம். பசுக்களையும் வணங்கிடுவோம் சிறுவர் நாம். உண்பதையும் நினைத்திடுவோம் சிறுவர் நாம், உழவனையும் வணங்கிடுவோம் சிறுவர் நாம். உண்பதையும் நினைத்திடுவோம் சிறுவர் நாம், உழவனையும் வணங்கிடுவோம் சிறுவர் நாம். கண் போல காத்திடுவோம் சிறுவர் நாம், கருத்தான வாழ்வுதனை சிறுவர் நாம். கண் போல காத்திடுவோம் சிறுவர் நாம், கருத்தான வாழ்வுதனை சிறுவர் நாம். மண்ணினைவில் வாழ்ந்திடுவோம் சிறுவர் நாம், மரபுகளை காத்திடுவோம் சிறுவர் நாம். மண்ணினைவில் வாழ்ந்திடுவோம் சிறுவர் நாம், மரபுகளை காத்திடுவோம் சிறுவர் நாம். நன்றி, வணக்கம்.
எம் மரபுகளை காத்திடுவோம், எமது தமிழர் மரபுகளை காத்திடுவோம் சிறுவர் நாம் என சிறுவருக்கு எடுத்துரைத்தீர் உம் கவியில். நன்றி அபிஷயா. அடுத்ததாக இனி வருபவர் ஆர்ப்பரிப்பு ஏதுமில்லை ஆசையோடு தமிழ் படிக்கும் அச்சயன் ஆலவன். ஆர்ப்பரிப்பு ஏதுமில்லை ஆசையோடு தமிழ் படிக்கும் அச்சயன் ஆலவன் அழகு தமிழில் கவிபாட வந்திடுவீர்.
வணக்கம். தைப்பொங்கலுக்கு அடுத்து வரும் நாளில் மாட்டுப் பொங்கல் அமையும். இதை பட்டிப்பொங்கல் என்றும் அழைப்போம். உழவர் தொழிலுக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் மாடுகளுக்கு நன்றி கூறி தை மாதம் 2ஆம் நாள் இதனை கொண்டாடுகின்றோம். இந்த மாட்டுப் பொங்கலை சிறப்பிக்கும் வகையில் எனது கவிதை அமைகின்றது. மாண்புகள் கொண்ட மாட்டுப் பொங்கல். முன்னை தவமே முகவரியே, மூத்த மொழியே தாய்மொழியே, உன்னை வணங்கி எல்லோருக்கும் இனிதாக சொல்லுகின்றேன் வணக்கங்கள். மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரிப்போம், மலமாலை அணிவித்து கும்பிடுவோம். கூடுகின்ற தொழுவத்தை சுத்தம் செய்து கொம்புகளில் வர்ணம் பூசி அலங்கரிப்போம். ஓடுகின்ற கன்றுகளை கொண்டு வந்து ஒன்றாகி பொங்கலிட்டு வணங்கிடுவோம். நாடுகின்ற பொங்கலிடு புத்தாண்டில் நல்லவற்றை உண்ண வைத்து மகிழ்ந்திடுவோம். உழவர்களின் தோழனாக வாழ்ந்திருக்கும், உண்மையாக உழைத்து நன்கு ஓய்ந்திருக்கும். பழமையான வீரத்தின் அடையாளம் பண்பட்ட ஜல்லிக்கட்டு நமக்கு அழகான தொண்டனது இலைக்கு அம்போடு அவனை சுற்றி நின்றிருக்கும். இழக்க மாட்டோம் ஒரு நாளும் மாடுகளை, இவைகளாலே விவசாயம் வாழ்ந்திருக்கும். மனிதனுமே வாழ்கின்றான் மாடுகளால், மனதார வணங்குகின்றோம் மாடுகளை. இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
உழவர்களின் தோழனான மாடுகளை பட்டி பொங்கலை உமது கவியில் கொண்டு வந்தீர் அட்சயன், நன்றி உமக்கு. அடுத்து இனி அழைக்க நான் இருப்பவர் கவிதாயினி, ஒரு கவிதாயினி, தனித்தமிழில் பெயர் கொண்டவர். இவர் தனித்தமிழில் பெயர் கொண்டவர் ஓவியா ரவீந்திரன். மாதத்தில் சிறந்த தாய்மகளே என்ற கவிதையை பாடவாரி.
என்ன என்று பாட வைத்த என் உயிரே தமிழ் மொழியே, என்ன என்று பாட வைத்த என் உயிரே தமிழ் மொழியே, என்றும் சொல்வேன் வணக்கங்கள் ஏற்றம் கொண்ட பழந்தமிழே, என்று சொல்வேன் வணக்கங்கள் ஏற்றம் கொண்ட பழந்தமிழே. மாதத்தை சிறந்த தாய்மக்களே, மாதத்தை சிறந்த தாய்மக்களே, மண்புடம் பிறந்தாயே தாய்மக்களே, மாதத்தை சிறந்த தாய்மக்களே, மண்புடம் பிறந்தாயே தாய்மக்களே.
பாதங்கள் பணிந்திட்டோம் தாய் மக்களே, காத்திருந்தோம் காத்திருந்தோம் தாய் மக்களே. பாதங்கள் பணிந்திட்டோம் தாய் மக்களே, காத்திருந்தோம் காத்திருந்தோம் தாய் மக்களே. பேதங்கள் நீக்குகின்ற தாய் மக்களே, பெருமை மிக்க பண்டிகையாம் தாய் மக்களே. பாதங்கள் பணிந்திட்டோம் தாய் மக்கள், பேதங்கள் நீக்குகின்ற தாய் மக்களே, பெருமை மிக்க பண்டிகையாம் தாய் மக்களே. நோதல்கள் வேண்டாமே தாய் மக்களே, நோதலுக்கு மருந்தாவாய் தாய் மக்களே. நோதல்கள் வேண்டாமே தாய் மக்களே, நோய்தலுக்கு மருந்தாவாய் தாய் மக்களே. நன்றி, வணக்கம்.
மாதத்தில் சிறந்த தைமகளை தை மாதத்தை உமது பாட்டினில் கொண்டு வந்தீர். ஓவியமாக கொண்டு வந்த ஓவியாவுக்கு எமது நன்றி. அடுத்து வரும் கவிதாயினி ஆர்வங்கள் பல கொண்ட லக்ஷ்மிதா உருத்திரன். ஆர்வங்கள் பல கொண்ட லக்ஷ்மிதா உருத்திரன் அழகு தமிழில் அவையில் உன் கவியை தந்துவிடும்.
பொன்னே தமிழன் பொக்கிசமே, பொதிய மலையில் வளர்ந்தவளே, உன்னை தினமும் தாழ் பணிவேன், உயிரே தமிழே வணங்குகிறேன். எம் மண்ணில் பொங்கினாலே சொர்க்கமன்றோ. முற்றத்தை முறையாக கழுவி நாமும் முத்துப்போல் கோலமிட்டு பானை வைப்போம். சுற்றங்கள் சூழ நின்று சொக்கி நிற்போம். சொரிந்துவிடும் தேன் போல பொங்கல் வைப்போம். கற்ற பண்பில் நின்றொழுகி கொண்டாடி கண்ணலான நாளினிலே எமை மறப்போம். உற்றார்கள் பலர் கொண்ட தேசம் அது, ஊரெல்ல வேறென்று புரிந்திடுவோம். உற்றார்கள் பலர் கொண்ட தேசம் அது, ஊரெல்ல வேறென்று புரிந்திடுவோம். இந்த மண்ணில் முற்றுமுண்டோ சொல்லுங்கள், இக்குளிரில் பொங்கலாமோ சொல்லுங்கள். இந்த மண்ணில் முற்றுமுண்டோ சொல்லுங்கள், இக்குளிரில் பொங்கலாமோ சொல்லுங்கள். பந்த பாசம் இங்கிருக்கா சொல்லுங்கள், பகலவனை காணலாமோ சொல்லுங்கள். சொந்தங்கள் அற்று வாழ்வு சோதனையே, சொல்லியாரு யாருமில்லா ஏக்கங்கள். சொந்தங்கள் அற்று வாழ்வு சோதனையே, சொல்லியாரு யாருமில்லா ஏக்கங்கள். எந்த மண்ணில் பொங்கினாலோ மகிழ்ச்சியுண்டோ, எம் மண்ணில் பொங்கினாலே சொர்க்கமன்றோ. எந்த மண்ணில் பொங்கினாலும் மகிழ்ச்சியுண்டோ, எம் மண்ணில் பொங்கினாலே சொர்க்கமன்றோ. நன்றி, வணக்கம்.
இறுதியாக எந்த மண்ணில் பொங்கினாலும் சொர்க்கம் உண்டோ, எம்மண்ணில் பொங்கினாலே சொர்க்கமன்றோ என்று எல்லோரையும் உருக வைத்தீர் உம் பாட்டில். நன்றி லக்ஷ்மிதா. நிறைவாக கவிதரும் கவிக்குயில் நெஞ்சிரம் கொண்டு நேர்பட பாடுவார், நேர்பட பேசுவார் நீரஜன் பகீரதன். நினைவை விட்டு நீங்காத கவிதை ஒன்றை எமக்கு தரவாரீர்.
அல்லும் பகலும் நான் பேசும் அன்னை தமிழை வணங்குகின்றேன். அவையில் இருக்கும் பெரியோரை அன்புடனே வணங்கு. சங்க காலம் தொடங்கியது தைத்திங்கள். சங்க காலம் தொடங்கியது தைத்திங்கள், சாகாது தொடர்கிறது இத்திங்கள். சங்க காலம் தொடங்கியது தைத்திங்கள், சாகாது தொடர்கிறது இத்திங்கள். எங்களது பழமையான பண்பாடு ஏற்றம் கொண்டு வாழ்கிறது பாருங்கள். எங்களது பழமையான பண்பாடு ஏற்றம் கொண்டு வாழ்கிறது பாருங்கள். எங்களின் புத்தாண்டே தைப்பொங்கல், எதிர்கால சந்ததிக்கும் எடுத்துரைப்போம். எங்களின் புத்தாண்டே தைப்பொங்கல், எதிர்கால சந்ததிக்கும் எடுத்துரைப்போம். பொங்கி வரும் இன்பத்தில் தொடங்குகின்றோம், புத்தாண்டை தேன் சுவையில் வரவேற்போம். பொங்கி வரும் இன்பத்தில் தொடங்குகின்றோம், புத்தாண்டை தேன் சுவையில் வரவேற்போம். 2000 ஆண்டுகள் முன்னாலே இணைந்திருந்து நோன்பிருந்த தைத்திங்கள். 2000 ஆண்டுகள் முன்னாலே இணைந்திருந்து நோன்பிருந்த தைத்திங்கள். வரம் கேட்டு வாழ்ந்திருந்தார் அந்நாளில், வாழ்நாளில் வணங்கினார்கள் தைத்திங்கள். வரம் கேட்டு வாழ்ந்திருந்தார் அந்நாளில், வாழ்நாளில் வணங்கினார்கள் தைத்திங்கள். உரம் கொண்டு பரம்பரையில் வந்தவர்கள் உழவர்கள் தொழுதார்கள் வெய்யோனை. உரம் கொண்ட பரம்பரையில் வந்தவர்கள் உழவர்கள் தொழுதார்கள் வெய்யோனை. பரம்பொருளாய் இயற்கையையே வணங்கினார்கள் பாரினிலே தனித்துவமாம் தமிழரினால். பரம்பொருளாய் இயற்கையையே வணங்கினவர்கள் பாரினிலே தனித்துவமாம் தமிழரினால். நன்றி, வணக்கம்.
நிறைவாக நெஞ்சில் நிற்கும் ஒரு கவிதையை தந்த நீரஜனுக்கு நன்றி. சங்ககாலம் தொடங்கி இன்று வரை சாகாது தொடர்கின்ற தைத்திங்கள் என்று கூறி நிறைவு செய்தார். அதை செய்வது இவர்களின் கடமைகள், இவர்களின் கைகளிலேயே அது இருக்கின்றது. சாகாது தொடர்கின்ற தைத்திங்களாக, தைத்திங்கள் பெருநாளாக. 10 கவிக்குயில்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நன்றி கூறும் நேரம் இது நற்றமிழன் பண்பிதுவே. நன்றி கூறும் நேரம் இது நற்றமிழன் பண்பிதுவே. நின்று கேட்ட அவையோரே நன்றி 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 என்றோ. எம் கவியை இன்று கேட்ட உள்ளங்களே உளமாற நன்றி கூறினோம். நன்றி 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 என்று நன்றி.